சென்னை கொளத்தூரில் சிலிண்டர் வெடித்த விபத்தில் ஒரு பெண் பலியாகியுள்ளார். மூன்று பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் உயிருக்கு போராடி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான தகவல்களை விவரிக்கிறார் செய்தியாளர் பிரகாஷ்.
இன்று காலை ஏழரை மணி வாக்கில் கொளத்தூரில் உள்ள அம்பேத்கர் நகரில் ஏற்பட்ட சிலிண்டர் வெடிவிபத்து காரணமாக மல்லிகா என்ற முதியவர் உயிரிழ உயிரிழந்தார். அவர் அண்ணாமலை என்ற அவருடைய கணவர் தற்போது ஒரு காலை இழந்து ஆபத்தான சூழ்நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த சிலிண்டர் வெடி விபத்தில் மாலா, அகிலா என்ற இரண்டு பெண்கள் படுகாயமுற்று அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிலிண்டரில் ஏற்பட்ட அந்த லீக்கேஜ் காரணமாக ஏற்பட்ட இந்த வெடி வெடி விபத்தில் அருகில் இருந்த மற்றொரு வீடும் தரைமட்டமாக சரிந்தது. இந்த பயங்கர சத்தத்துடன் வெடித்த இந்த சிலிண்டர் வெடி விபத்து காரணமாக அருகில் இருந்த வீட்டின் ஜன்னல்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. அருகில் இருந்த ஒரு ஆட்டோ, பைக் உள்ளிட்ட பொருட்களும் வாகனங்களும் கூட முற்றிலுமாக சேதமடைந்திருக்கின்றன. கிட்டத்தட்ட நூறு மீட்டர் அளவிற்கு இந்த வெடி சத்தம் கேட்டதாக கூறும் இந்த பொதுமக்கள் இங்கிருக்கக்கூடிய இந்த குடியிருப்புகளுக்கு பாதுகாப்பான ஏற்பாடுகளை அமைத்து தர கோரியும் இந்த சிலிண்டர்கள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்த கோரியும் கோரிக்கைகள் விடுத்துள்ளனர்.
மேல் தளம் பிறண்டு அப்படி இந்த சைடில் ஊந்துட்டு இருந்தது. வீடே இல்லை. பார்த்தா இது போல் ஆகிட்டு இருக்கு. கேட்டால் கேஸ் வெடிச்சிச்சுன்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் ரெண்டு பசங்க, ஒரு அம்மா, ஒருத்தர். அவருக்கு கால் போயிடுச்சு. அந்த அம்மா வந்து ஸ்பாட்டில் இறந்துட்டாங்க. ரெண்டு பசங்க நல்லா இருக்காங்க.
காலையில் ஏழரை மணி இருக்கும் கரெக்டாக. பாம்பு வெடிச்ச மாதிரி ஒரு சவுண்டு. நல்லா நினச்சேன் டிரான்ஸ்ஃபார்மர் தான் வெடிச்சிச்சின்னு பார்த்தா கேஸ் வெடிச்சிச்சின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரில சொல்கிறாங்க. ஃப்ரெண்டு ஒருத்தர் நடந்து போயிருந்தார் கடைக்கு, அவருக்கும் அடி. வீட்டு உள்ள இருந்தவங்களாம் எல்லாம் இருக்காங்க. ஒரு ஒரு அம்மா மட்டும் இறந்துட்டாங்க. மற்ற எல்லாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா இப்ப பாதிக்கப்பட்டது உயிர். அந்த உயிருக்கு என்ன இழப்பீடு கொடுத்தாலும் அந்த குடும்பத்துக்கு திரும்ப ரிப்ளை வராது. ஓகேங்களா? வந்து சேரக்கூடிய இடத்துல, ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து கொண்டு வந்து சேரக்கூடிய இடம் வரைக்கும் கரெக்டா இருக்கணும். ஓகேங்களா? அதாவது அந்த சிலிண்டரை செக் பண்ணி அனுப்பணும். அதை கொண்டு வந்து வரக்கூடிய டெலிவரி டெலிவரியில வர்றவங்களும் அதை வந்து கரெக்டா ரெகுலரைஸ் பண்ணி கொண்டு வரணும்.
சென்னை கொளத்தூரில் நடைபெற்ற இந்த சிலிண்டர் வெடி விபத்து மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக ராஜமங்கலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சத்தியம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நன்றியுடன் கொளத்தூரிலிருந்து பிரகாஷ்.